அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் மதுரை கவிஞர் இரா. ரவி அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் இரா. ரவி அவர்கள். சாகாமல் காக்கும் மருந்து தமிழ். சாகாமல் காக்கும் மருந்து அமுதம் என்றார்கள். அமுதம் நாங்கள் பார்த்ததும் இல்லை, அமுதம் நாங்கள் பருகியதும் இல்லை. அமுதம் தேவர்களுக்கு கடவுள் வழங்கியதாக அன்று புராண கதை கதைத்தது. இன்பமாக வாழ வேண்டுமா? இனிய தமிழ் படியுங்கள். துன்பம் தொலைய வேண்டுமா? தீந்தமிழ் படியுங்கள். சோகங்கள் ஒழிய வேண்டுமா? சந்தத்தமிழ் படியுங்கள். கவலைகள் போக வேண்டுமா? கற்கண்ட தமிழ் படியுங்கள். விரக்தி நீங்க வேண்டுமா? வளம் மிக்க தமிழ் படியுங்கள். ஒழுக்கமாக வாழ வேண்டுமா? ஒப்பற்ற தமிழ் படியுங்கள். பண்பாக வாழ வேண்டுமா? பைந்தமிழ் படியுங்கள். நெறிகளை அறிந்திட வேண்டுமா? நித்தமும் தமிழ் படியுங்கள். வீரம் அறிந்திட வேண்டுமா? விவேக தமிழ் படியுங்கள். வாழ்வியலை உணர வேண்டுமா? வற்றாத தமிழ் படியுங்கள். மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமா? முத்தமிழ் படியுங்கள். மரணத்திற்கு மரணம் தர வேண்டுமா? மாண்புமிகு தமிழ் படியுங்கள். இறப்புக்கு இறப்பு தர வேண்டுமா? இனிமையான தமிழ் படியுங்கள். சாகாமல் வாழ வேண்டுமா? சங்கத் தமிழ் படியுங்கள். சாகாமல் காக்கும் மருந்து தமிழ். சாதாரணம் தமிழ் முன் அமுது. புகையிலை பழக்கம் ஒழிப்போம். புகையால் இழந்த உயிர்கள் போதும். புகையிலை பழக்கத்தை நிறுத்தினால் போதும். புகையிலை புகைப்பது ஒழுங்கக்கேடு. புகைத்து திரிந்தால் உயிருக்கு கேடு. பகை உடல் நலத்திற்கு உயிர்த்திடு. புகைப்பிடிக்கும் பழக்கம் உயிர்கொல்லி. உனக்கு நீயே வைக்கும் கொல்லி. தானாக முடிவெடுத்து வைத்திடு தள்ளி. தீமை என்று தெரிந்த போதும் தீய புகையிலை புகைப்பது முறையோ? பகுத்தறிவை பயன்படுத்தி யோசித்தால் பயன்படுத்த மாட்டீர் புகையிலை. வாழை இலையால் உணவு உண்பது நல்லது.
புகையிலை புகைப்பது மிகவும் கெட்டது. உடலை உருக்கும் கொடிய புகையிலை, உயிரை கொடிக்கும் கொடிய புகையிலை, நுரையீரலை புண்ணாக்கும் நச்சு புகையிலை, நூதனமாய் உயிர் பறிக்கும் புகையிலை. நடிகரை பார்த்து புகைப்பதை நிறுத்து, நல்லதை மட்டும் நெஞ்சில் நிறுத்து. நண்பனை பார்த்து நல்லதை பழகு, நண்பனை பார்த்து கெட்டதை விலக்கு. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பது அன்று பழமொழி. புகையிலை பழக்கம் விரைவில் உன்னை சுடுகாட்டிற்கு அனுப்பும். இது புது பழமொழி. கையால் தொடாதே புகையிலையை, உதட்டில் வைக்காதே புகையிலையை. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை, முயன்று வைத்திடு. முற்றுப்புள்ளி. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.